யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு ஐந்து வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்றாள். அந்த கலிலேயா என்ற மாகாணத்திலே கானாங்கிற ஊரில் நடந்த அந்த கல்யாணத்துக்கு இயேசு போயிருக்கிறார். அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டது. நம்முடைய திருமணங்களிலே கூட விருந்தில் எந்த குறையும் வரக்கூடாதுன்னு திருமண வீட்டார் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதுக்காக அதிகமாக செலவும் பண்ணுவாங்க, ஏற்பாடும் பண்ணுவாங்க. அதே போல தான் இயேசு இருந்த அந்த ஊர்களிலும் அவர்கள் தங்களுடைய திருமணங்களிலே விருந்தை சிறப்பிப்பதில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஆகவே தான் அவர்கள் அங்கே திராட்சரசம் குறைவுபட்ட அந்த குறையை தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு நெருங்கின உறவின் முறையால் இயேசுவோட தாய் இருந்திருக்கணும். அதனால தான் ஓடி வந்து இயேசுக்கிட்ட சொல்கிறாங்க, திராட்சரசம் அவங்களுக்கு இல்லைப்பா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட வந்து ஏன் அந்த அம்மா சொன்னாங்க? அங்கே இருக்கிற பெரிய ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம், அந்த விருந்துக்கு பொறுப்பாளர்கிட்ட சொல்லியிருக்கலாம், அல்லது அங்கே பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசுக்கிட்ட ஏன் வந்தாங்க? இங்கே தான் ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம கவனிக்கணும். அந்த வீட்டாருக்குள்ள ஒரு கால் வறுமை இருந்திருக்கலாம். அவங்களால மேற்கொண்டு அந்த திருமணத்துக்குரிய அரேஞ்ச்மெண்ட் செய்வதற்குரிய போதுமான பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சோகத்தில் மூழ்கி இருந்திருக்கலாம். இந்த சூழ்நிலைகளை தனிப்பட்ட முறையில் நெருங்கிய உறவாக இருந்த இயேசுவின் தாய் அறிந்ததுனால இந்த பிரச்சனையை தீர்க்க என் மகனால் முடியும்னு ஏற்கனவே அந்த மகனால் சில நன்மைகளையோ அடையாளங்களையோ அந்த தாய் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தான் அந்த அம்மா வேகமாக வந்து இயேசுவை பார்த்து, அந்த மக்களுக்கு திராட்சரசம் இல்லை, தன்னிடத்தில் இல்லாத சூழ்நிலையில் உதவி செய்கிற ஒரே இடம் இயேசுதான் என்பதை அவரை பெற்ற தாய் அறிந்திருந்தார்கள்.
தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய குறைவுகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய நெருக்கடிகளை தீர்க்க வல்லமையுடையவர் இயேசுதான் என்பதை அறிந்திருக்கிறோமா? அந்த நேரங்களில் நாம் அவரை மட்டுமே அணுகுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். எல்லா நேரத்திலும் கிறிஸ்துவை அணுகுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.